கரூர் நகர காங்கிரஸ் நிர்வாகியை முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி திமுகவில் சேர்த்தது சர்ச்சையான நிலையில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். கூட்டணியில் இருக்கும்போது செந்தில்பாலாஜி இப்படி செய்திருக்க கூடாது என தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை கூட்டணியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தும் என பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தினம் தினம் எதிர்க்கட்சிகளிடம் மட்டுமே கேள்வி கேட்கும் வழக்கம் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் நேற்று பேசுகையில் தனிநபர் தாக்குதலில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபடுவது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி சென்னை இடையே ஆன வந்தே பாரத் ரயில் சேவை இதுவரை 16 பெட்டிகளுடன் இயங்கி வந்த நிலையில் 20 பெட்டிகளுடன் புதிய ரயில் இயக்கம் நேற்று முன்தினம் முதல் தொடங்கியுள்ளது. சிந்து நதிநீரை சுரங்கம் அமைத்து வட மாநிலங்கள் பலன் பெறும் வகையில் இமயமலையில் உருவாகும் பியாஸ் நதியுடன் இணைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக ரகசிய தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவான அறிக்கையும் தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை கொள்ளையடித்தும் ஊழல் மற்றும் முறைகேட்டில் ஈடுபட்டும் காங்கிரஸ் ஏற்படுத்திய காயத்தை பாஜக அரசு குணப்படுத்தி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தத்திற்கு பின் திமுக அரசு ஆவின் பால் பொருட்களின் விலையை குறைக்கவில்லை. அவை இன்னும் அதே எம்ஆர்பி எனப்படும் அதிகபட்ச சில்லறை விலையிலேயே விற்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஆவின் பொருட்களின் விலையை குறைக்க பாஜக அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்திய விமானப்படைக்கு 97 இலகு ரக தேஜஸ் போர் விமானங்கள் வாங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸ் நிறுவனத்துடன் மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் போட்டுள்ளது. இதில் 68 விமானங்கள் ஒற்றை இருக்கை கொண்டவையாகவும் 29 போர் விமானங்கள் இரட்டை இருக்கை கொண்டவையாகவும் இருக்கும். சட்ட விதிகளுக்கு புறம்பாக தேர்தல் நிதி திரட்டியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் அதிபர் சர்கோசிக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் வசித்து வருகிறார். இது இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றத்தையும் பிரச்சனையையும் உருவாக்குகிறது என வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் குற்றம் சாட்டியுள்ளார். நான் இந்தியாவின் மிகப்பெரிய ரசிகன், அது அமெரிக்காவின் அற்புதமான நட்பு நாடு என அமெரிக்க எரிசக்தித்துறை அமைச்சர் கிறிஸ் ரைட் தெரிவித்துள்ளார்.